ஆஷாட நவராத்திரியில வரும் பஞ்சமி திதி வாராகி வழிபாட்டுக்கு உகந்த நாளுங்க. இந்த நாளில் செய்கிற வேண்டுதல் அனைத்தும் அப்படியே பயனளிக்கும்னு சொல்லப்படுது. இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா அம்பிகை முதல் கடவுளாக நினச்சி வழிபடுறதுங்க. நம்ம நிலத்தின் ஆதி வழிபாடோட தொடர்பு கொண்டதுங்க. ஆதி அன்னையே சகல சக்தியா உலகத்தை காக்கக்கூடியவங்க. அன்னை வழிபடும் விழாவில் நவராத்திரி மிகவும் முக்கியமானதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நவராத்திரின்னு சொன்னாலே புரட்டாசி மாதம் வரக்கூடிய ஆயுத பூஜை, மகா நவராத்திரி தான் ஞாபகத்துக்கே வரும். ஆனால் அந்த காலத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா 12 மாதத்துக்கும் 12 நவராத்திரி கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க நம்ம முன்னோர்கள். எல்லா காலப்போக்கில் வழக்கம் குறைஞ்சி முக்கியமான 4 நவராத்திரி மட்டும்தான் நாம் கொண்டாடிட்டு வந்துட்டுருக்கோங்க. இதில் முக்கியமான நவராத்திரி என்னென்னு பார்த்தீங்கன்னா வசந்த நவராத்திரி, அஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி. இந்த 4 நவராத்திரி தாங்க. இதில் முக்கியமான நவராத்திரி ஆஷாட நவராத்திரி தாங்க. ஆனி மாதம் அமாவாசையோட தொடங்கி ஆடி மாதம் அமாவாசை தான் முடியுங்க. ஆனி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் தொடங்கி அடுத்த 9 நாளுமே நவராத்திரி விழா தாங்க. இந்த நவராத்திரிக்கு உரிய கடவுள் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மா தாங்க. வாராகி அம்மா சப்த மாதர்களில் ஒருவராக இருக்காங்க. இந்த 9 நாளுமே ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. பொதுவாகவே ஆனி ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு முக்கியமான மாதம். புதிதாக மழை பெஞ்சு நிலத்துல விதை விதைக்க உகந்த நாளாக இருக்குங்க. அதனால் இந்த மாசத்துல வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி அம்மா தாங்க. ஏன்னா வாராகி அம்மா கையில் ஏர்கலப்பையும் உலக்கையும் வச்சு காட்சி தராங்க. இதுவே நமக்கு ஒரு உதாரணமாக இருக்குங்க. விவசாயத்துக்கு செழிக்க வைக்கக்கூடியவங்க இந்த வாராகி அம்மா. இந்த அஷாட நவராத்திரியில அம்மாவுக்கு கோயில்களில் நவதானிய அலங்காரம், தேங்காய் பூ, சந்தனம், குங்கும அலங்காரம், தினமும் ஒரு பொருளால் அலங்காரம் பண்ணி வழிபடுவாங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை, தேய்பிறை பஞ்சமி வருங்க. இந்த நாளில் வழிபட்டாலும் நல்ல பலன் தராங்க. ஆனாலும் அசாட நவராத்திரியில வரும் பஞ்சமி திதி ரொம்பவும் முக்கியமானதுங்க. இந்த நாளில் வழிபடும் போது வாராகி அம்மாவோட அர்ச்சனை மந்திரம் பார்த்தீங்கன்னா அசாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக. இந்த மந்திரத்தோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியமுடன் பூஜையை ஏற்பவள் என்று அர்த்தங்க. நவராத்திரியில பஞ்சமி திதி நடுநாயகமான தினம். அதனாலேயே அவளுக்கு பஞ்சமி வழிபாடும் ஏற்பட்டுச்சுங்க. வாராகி அம்மாவுக்கு பஞ்சமி பெயரும் உண்டுங்க. பஞ்சமி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா பஞ்சம் போக்குபவள் அப்படின்னு அர்த்தங்க. வாராகி அம்மனுக்கு தானிய கோலமிட்டு வழிபடுவது மிகவும் சிறப்புங்க.
வீட்டில் பஞ்சமி அன்னைக்கு பூஜை அறையில் விளக்கேற்றி சின்னதாக கோலம் போட்டு அதை தானியங்களை வச்சு அலங்கரித்து வழிபட்டீங்கன்னா எப்போதுமே வீட்டில் தானியங்கள் நிறைஞ்சிருக்குங்க ஒரு நம்பிக்கை. சதுரங்க சேனா நாயிகா அப்படின்னு ஒரு திருநாமமும் இருக்குங்க. அதாவது லலிதாம்பிகையின் நால்வகை படைகளுக்கும் சேனாதிபதியாக திகழ்பவள் என்று அர்த்தங்க. எதிரிகளால் உண்டாகும் பயமும் பிரச்சனையும் இல்லாமல் போக்குபவள். அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா வாராகி பக்தர்களிடம் வாதாடாதே என்ற பழமொழி ஒன்று இருந்துச்சுங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, வாராகியோட பக்தர்கள் அனைவருக்கும் வாய்மையும் வல்லமையும் தந்து வழக்கில் வென்றிட செய்வாங்க வாராகி அம்மா. துன்பம் தீர்க்கும் துவாதச நாமங்கள் என்னன்னு பார்க்கலாங்க. பிரம்மாண்ட புராணம் வாராகி தேவியின் மகிமைகளை கூறப்பட்டு வந்திருக்குங்க. பண்டாசுர வதத்துல லலிதாம்பிகை புறப்படும் போது தேவி வாராகியும் தன் கிரி சக்கரத்துல எழுந்தருளியிருக்காங்க. அப்போ சுத்தி இருந்த தேவதைகளெல்லாம் வாராகியை துவாதச நாமங்கள் சொல்லி துதித்தாங்க. துவாதசம் அப்படின்னா 12 அப்படின்னு அர்த்தங்க. 12 நாமங்கள் சொல்லி துதித்தாங்க. காரியங்கள் வெற்றி அடைய என்னென்ன நாமங்கள் பார்ப்போங்க. பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, கோத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, அரிஞை. இந்த 12 நாமத்தையும் ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கு வாராகி அம்மன் கோயில்லையோ இல்லை வீட்லேயோ படத்துக்கு முன்னாடி நின்று சொல்லி வணங்குனீங்கன்னா தடப்பட்ட காரியம் அனைத்தும் வெற்றியாயிருங்க. இந்த நாளில் அம்மனுக்கு பிடித்த நெய்வேத்தியம் என்னென்னு பார்த்துடலாங்க. பூண்டு கலந்த தோல் நீக்காத உளுந்த வடைங்க, மிளகு சேர்த்த தயிர் சாதம், சுண்டல், சுக்கு சேர்த்த பானகம், நவதானிய வடை, மிளகு தோசை, குங்குமப்பூ கலந்த பால், கருப்பு எள் உருண்டை, சக்கரவள்ளி கிழங்கு, தேன் மற்றும் சில கிழங்கு வகையும் இருக்குங்க. கடலை வகை, பழங்கள் வாராகி அம்மாவுக்கு பிடித்த உணவுப் பொருளாகுங்க. நம்மால் என்ன உணவுப் பொருள் வைக்க முடியுதோ அதை நெய்வேத்தியமாக படைச்சு வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் பிரசாதமாக கொடுங்க. 12 நாமத்தையும் சொல்லி வாராகியை வழிபடுவோம், பலனை பெறுவோம். இந்த வீடியோவில் வரக்கூடிய நாமங்களும் மந்திரங்களும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.